Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், பெரட்டாசி மாதத்தை முன்னிட்டு நம்ம நிறைய வெஜிடேரியன் குழம்பு தான் நம்மளுக்கு தேவைப்படும். என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நம்ம ரொம்ப தலையை பிச்சிக்கோன்னு வைங்களேன். இந்த டைமில் வெறும் தக்காளி பழம் மாத்திரமே வச்சு நல்லா சூப்பராக காரசாரமாக இந்த மாதிரி தக்காளி குழம்பு வைங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய Samaipom Vanga சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தக்காளி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 5-6 லவங்கம் போட்டுக்கின்னு இருக்கிறேன். அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் போட்டுங்க. ஒரு டீஸ்பூன் 1.25 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுட்டு அதில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூனு சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூனுக்கும் குறைவாகவே வெந்தயம் போட்டுங்க. அதே மாதிரி அரை டீஸ்பூனுக்கு குறைவாக மிளகும் போட்டுங்க. போட்டுட்டு அதில் ஒரு கால் கைப்பிடி அளவுன்னு வைங்களேன் முந்திரி பருப்பு போட்டுங்க. முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான். இல்லைன்னா நீங்கள் முந்திரி பருப்பு அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வேர்க்கடலை போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா பொட்டுக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு கைப்பிடி கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். இதுலேயே வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுங்க. அது நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு 7-8 பல்லு பூண்டு வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்குவோம். போட்டுட்டு ஒரு லேசாக ஒரு கிளறு கிளறிட்டு அதில் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற ஒரு 3 வெங்காயம் போட்டிருக்கிறேன். இதுக்கு வந்து மெயினாக சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் போடணும். அது என்கிட்ட இல்லாததால் நான் பெரிய வெங்காயமே நான் போட்டுன்னு இருக்கிறேன். கொஞ்சம் வதங்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். 2-3 பிரிஞ்சி இலை போட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுது. இதில் வந்து நம்ம தக்காளி போட்டுக்குவோம். தக்காளி வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம், அதாவது ஒரு 200 கிராம் அளவுக்கு நான் வெங்காயம் போட்டிருக்கேன். அதுக்கு ஒரு 300 கிராம் அளவுக்கு தக்காளி போட்டுங்க. 400 கிராமாக இருந்தால் கூட போட்டுக்கலாம். நல்லா தாராளமாக தக்காளி போட்டால் இந்த தக்காளி குழம்புக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுங்க. நல்லா வதங்கணும் தக்காளி, அதனால தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதுலேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி போட்டிருக்கிறேன். அதையும் போட்டுக்கின்னு அதை வதக்க தேவையில்ல. கடைசியில் நிறுத்தின பிறகு நீங்கள் கொத்தமல்லி போட்டிங்கன்னா அந்த சூடுலேயே இந்த வெங்காய தக்காளிலாம் சூடாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த சூட்லேயே வந்து நல்லா வதங்கி போயிடும். இது நம்ம வந்து இது கொஞ்சம் நேரம் ஆறின பிறகு நம்ம அரைப்போம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு எலுமிச்சப்பழம், சின்ன எலுமிச்சப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவு புளி வந்து நீங்கள் இதில் போட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காஷ்மீரி சில்லி வந்து நல்ல ஒரு 2 டீஸ்பூன் கிட்டத்தட்ட காஷ்மீரி சில்லி போட்டுங்க. நான் கண்பார் ஒரு டீஸ்பூனு ரெட் சில்லி பவுட்ரு போட்டுங்க.
சிக்கன் மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட சிக்கன் மசாலா போட்டுங்க. ரொம்ப போடாதீங்க, ரொம்ப குருமா குழம்பு வாசனை வந்துடும். அதே மாதிரி கறி மசால் பவுட்ரு, அதாவது கரம் மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு அரை டீஸ்பூன் போட்டுங்க. போட்டுட்டு இப்போ வந்து இதை நம்ம அரைப்போம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லா தாராளமாக நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் இந்த டிஷ்ஷு. இப்போ வந்து நீங்கள் நம்ம மசாலா அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் போட்டுங்க. நான் தேங்காய் போட போகிறது கிடையாது. தேங்காய் போட்டு செய்கிற ஒரு தக்காளி குழம்பும் இருக்குது செட்டிநாடு சைடில். தேங்காய் போடாமல் செய்யறதும் இருக்குது. நான் தேங்காய் போட்டு ஒரு தக்காளி குழம்பு வந்து என்னுடைய Samaipom Vanga சேனலை அப்லோடு பண்ணியிருக்கேன், அது வேணாலும் பாருங்கள். இது வந்து தேங்காய் போடாமல் மற்ற பொருட்கள்லாம் போட்டு செய்யறது. அதனால தான் வந்து முந்திரி பருப்பு நான் போட்டிருக்கிறேன் கூட கொஞ்சம். இப்போ வந்து இந்த மாதிரி அன்னாசி பூ இந்த மாதிரிலாம் கிராம்பு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மொக்குலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டுக்குவோம் நம்ம. போட்டுட்டு இதுலேயும் கொஞ்சோண்டு கருவேப்பிலை நம்ம அதில் போட்டு அரைச்சி இருக்கிறோம், சும்மா வாசனைக்கோசரம் இதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுங்க. கொஞ்சம் பொரிஞ்சதும் இந்த இதில் வந்து ஒரு 2-3 பச்சை மிளகா போட்டுங்க. நான் வந்து பஜ்ஜி மிளகா போடுறேன், அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்குன்னு. பஜ்ஜி வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாவை இதிலேயே போட்டுடுங்க. இது வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது, ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம எல்லாமே வதக்கி தான் நம்ம போட்டிருக்கோம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுங்க. அதுலேயே கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுங்க. நல்லா வாசனையாக நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுங்க. போட்டுட்டு இதை ஒரு கிளறு கிளறிட்டு, ஏன்னா வந்து ரொம்ப தெறிக்கும் இந்த எண்ணெயில் இந்த மசாலா போட்டதால் ரொம்ப தெறிக்கும். கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி வச்சிட வேண்டியதான். கொஞ்ச நேரம் வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க, மேலெல்லாம் தெறிக்காமல் இருக்கிறதுக்கு. இந்த அளவுக்கு வதங்கிடுது, கொஞ்சம் லேசாக வதங்கிடுது. இதை பாருங்களேன் தெறிக்குது. அதனால் வந்து நான் மிக்சி கழுவுற தண்ணி இதில் ஊற்றிடுறேன் நான். உப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூனு நிறையா போட்டுங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு 400 கிராம் அளவுக்கு தக்காளி போடுறதால ஒரு டேபிள் ஸ்பூனு உப்பு போட்டுங்க. பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான இன்னும் உப்பு வேணும்னா நீங்கள் போட்டுங்க. நான் போடுற இடத்துல உப்பு காரமெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல உப்பும் காரமும் நீங்கள் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் உங்களுக்கு தகுந்த தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா மூடி வச்சிடுங்க. மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சிடுங்க. அது பாட்டு கொதிச்சு நல்லா எண்ணெல்லாம் தெளிஞ்சு வருது பாருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம நிறுத்தலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா எண்ணெல்லாம் தெளிஞ்சு வந்துடுச்சு, நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே ரசித்து செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த காய்கறியும் இல்லாட்டினாலும் இந்த
வெறும் தக்காளி பழம் மாத்திரமே வச்சு வாய்க்கு ருசியாக இந்த மாதிரி தக்காளி குழம்பு செய்யுங்க.
என்னுடைய Samaipom Vanga சேனலையும் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.